vijay ஒரு செல்ல கிறுக்கர். அவங்க அப்பா எஸ்ஏசி ஒரு பிளாட்ஃபார்ம் வாசி. நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி அதன் பிறகு சட்டம் ஒரு இருட்டறை, நான் சிறு மனிதன் இப்படிலாம் படம் எடுத்து தனக்குன்னு ஒரு இடத்தை திரைப்படத்துறையில் தக்க வைத்து கொண்டவர். ஆனால் இந்த vijay இருக்கிறாரு, இவர் அப்படிலாம் கஷ்டமெல்லாம் பட்டு வரலைங்க. அவர் பிறக்கும்போதே பணக்காரர். அவர் என்ன பண்ணுறாரு, அப்பாவோட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரெண்டு மூணு படங்கள்லாம் நடிச்சிடுறாரு. இந்த அனுபவத்தை வச்சுட்டு இப்போ அப்பாக்காரரு அவர் இளமையில் இருக்கும்போது நீ படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு லயோலா கல்லூரியில் கொண்டு போய் சேர்த்து விடுறாரு. விசுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறதுக்கு. பாதியிலே நிறுத்திக்கிட்டு நான் படிக்க மாட்டேன், நான் ஹீரோவா தான் நடிப்பேன், நான் நடிப்பேன் அப்படின்னு இந்த செல்லக்கிற்கு வந்து அடம் பிடிக்குது. உடனே இவரு சொல்றாரு, டேய் என்னடா நடிக்கிறதுக்கு உன்ட்ட என்னடா இருக்கு, விஜயகாந்தை நான் அறிமுகப்படுத்தினேன்னா விஜயகாந்த் மதுரையிலேருந்து கிளம்பி வந்துட்டாருடா, ஏற்கனவே சின்ன சின்ன படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாருடா, அவருக்கு உண்மையிலே ஆர்வம் இருக்குடா, அவர் ரஜினிகாந்த் மாதிரி இருந்தார் பார்க்கறதுக்கு, அதனால தான் நானே அவரை நடிக்க வச்சேன், ஓன்ட்ட என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிர்ச்சி ஆகி கேட்ட உடனே, இல்லை இல்லை என்ன எல்லாம் இருக்கு, நான் நடிப்பேன் நடிப்பேன் நடிச்சு நான் பெரிய ஆளா வருவேன் அப்படின்னு இருக்காரு. ஒன்று அவங்க அம்மா வந்து, இல்லை என் பையனை நடிக்க வைங்க, ஒரு ஐம்பது லட்சம் ரூபா தான் நான் போனா போகட்டும், நடிக்க வைங்க, அவனை ஹீரோவா ஆக்குங்க அப்படின்னு. ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதிர்ச்சி ஆகி, சரி நிறைய பணம் எடுத்து நிறைய பணம் சம்பாதிச்சோம், போனா போட்டு ஏற்கனவே ஒரு பிள்ளை வந்து இறந்து போச்சு, பொம்பளை பிள்ளை, இவன் தான் இருக்கிறான், சரி தண்ட கர்மாந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை எடுக்கிறார். நாளைய தீர்ப்பு. இந்த நாளைய தீர்ப்பு தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே தீர்ப்பையே மாத்துறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட ஒரு படமாக இருந்தது. அந்த படம் சரியாக ஓடலை. அதன் பிறகு ஒரு பத்து படங்களை அவர் எடுத்தார். தொடர்ந்து ரசிகன், தேவா, அது இதுன்னு சொல்லிட்டு படம் எடுத்துக்கிட்டே இருந்தார். மக்கள் வந்து கமர்ஷியல் படங்களை எப்பவுமே தேட்டரில் போய் பார்ப்பாங்க, விசில் அடிப்பாங்க. பையனும் சண்டை போடுறான், ஓரளவுக்கு நடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான், லவ் பண்ணுறான், ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கூட அவரோட படங்களெல்லாம் நிறைய ரசித்து ரசித்து பார்த்துருக்குறேன் இளமையில். அப்புறம் விஜயகாந்தோட செந்தூர பாண்டியில் நடித்தார். செந்தூர பாண்டியோட தம்பிடானா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ரஜினி படங்களெல்லாம் காப்பி அடித்து ரஜினி ஸ்டைல்லே நிறைய பண்ணுவார். நீ தலைவர் ரசிகையா, நீ தலைவரோட ரசிகனா, நம்ம அண்ணாமலையோட தம்பி இல்ல அப்படின்லாம் டைலாக்லாம் விடுவார். ரஜினி ரஜினி ரஜினின்னு சொல்லிட்டு அப்படி மேலே வந்தார். வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ மணிரத்னத்தோட தம்பி இல்லை அண்ணன் ஜி வெங்கடேஸ்வரன், ஜிவி பிலிம்ஸ் அப்படின்னு வச்சுருந்தார். அவர் மணிரத்னத்துக்கு முன்னாடியே நிறைய படங்களெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, விநியோகம் பண்ணுவார். அப்போ அவர் கொஞ்ச நாள் படங்கள் விநியோகம் பண்ணாமல் எடுக்காமல் அப்படிலாம் இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணார், இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்போம், அதுக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த நேரத்தில் பிரசாந்த் அப்புறம் அஜித் எல்லாம் படம்லாம் டம்மி ஆகி அவங்கெல்லாம் பெருசாக வளராமல் இருந்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார், இப்போதைக்கு நம்ம ஒரு மாஸ் ஹீரோ வச்சு தான் பண்ணணும், அப்போ vijay தான் நல்லா வளர்ந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கால் ஷீட் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஜிவி படத்தில் நடிக்கிறதுக்கு இவர் எனக்கு மூணு கோடி ரூபாய் சம்பளம் விடுங்க, எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, எனக்கு தெலுங்குல இருக்கு பார்க்குறாங்க, மலையாளத்தில் பார்க்குறாங்க, என் படத்தை அங்கே பார்க்குறாங்க, இங்கே பார்க்குறாங்க, ஜப்பானில் பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூணு கோடி ரூபா கேட்டோடனே, என்னடா ஒரு கோடி ரூபால இருந்து டக்குன்னு மூணு கோடி ரூபா கேட்குற, எல்லாம் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகலை. அவங்க என்ன பண்ணாங்க, சரி மாஸ் ஹீரோ ஒரு ஹீரோவை வளர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கோடி ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொடுத்த உடனே இப்போ எஸ்ஏசியோட அசிஸ்டண்டே ஒருத்தரை கூப்பிட்டு அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் வந்த நேரம் இருக்குல்ல, படம் நல்ல படம் தான், நேரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஜெமினின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அதே நேரத்தில். ஓ போடு ஓ போடு ஓ போடு அப்படின்னு ஒரே பாட்டில் ஓஹோன்னு போய் தமிழ்நாட்டையே வந்து கறக்கின ஒரு படம். அந்த படம் ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கு, விக்ரம் நடிச்சது. அடுத்தது தமிழ்னு ஒரு படம், ஹரி ஒரு மலையாள படத்தை பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி டைரக்டர் ஹரி என்ன பண்றாரு, அதை தமிழில் எடுக்கிறாரு, தமிழ் அப்படின்னு எடுக்கிறாரு. அந்த படம் வந்துட்டு பிஎன்சியில் சூப்பராக ஓடுது. என்ன ஏ சென்டரில் எல்லா சென்டர்லையுமே ஜெமினி பிச்சுட்டு போகுது, பிஎன்சி அங்கங்கே எல்லா சென்டர்லையுமே இது பிச்சுக்கிட்டு போகுது தமிழ். இதில் நடுவில் தமிழை மாட்டிக்கிட்டு தமிழன் டம்மி ஆயிடுச்சு, படம் சரியாக போட போகலை. போகாத உடனே பதினாறு கோடி ரூபா அந்த படத்தோட பட்ஜெட்டு, இவருக்கே மூணு கோடி ரூபா சம்பளமாச்சு. அப்போ அந்த ப்ரொடியூசருக்கு பயங்கர லாஸு. லாஸ் ஆனோடனே அவர் என்ன பண்ணார், ச்சே இப்போ நான் நம்பி இப்படி வீணாக போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி விஜயகாந்தை வச்சு பண்ணுவோம், இவங்க அண்ணனை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, சொக்க தங்கம். அந்த படம் பித்தளையா கூட தேரலை, அந்த படமும் போச்சு. இப்போ அடிக்கு மேலே அடி. அதுக்கு பிறகு அவர் நீ ரொம்ப அழுக்கா இருக்க, இல்லை ஏ நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சாம வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, வசந்த் டைரக்டர். அந்த படமும் ஃப்ளாப்பு. அப்போ பெரிய ஹீரோட்ட போய் அதுவும் போச்சு, ஆவரேஜாக போனோம் அதுவும் போச்சு, லாஸ்ட்டு லோ பட்ஜெட்டு போனோம் அதுவும் போச்சு. எல்லாமே போனோடனே இப்போ கடன் தொல்லை அவருக்கு பயங்கரமாயிடுச்சு. இப்போ கட்ட பஞ்சாயத்து மதுரைக்கார பக்கத்தில் எவன்டையோ கடன் வாங்கியிருப்பார் போல இருக்கு. அவனுங்க வந்து இவரை தூக்கிட்டு போய் டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. அந்த மனுஷன் பாவம் செத்து போயிட்டான். விஜயோட வாழ்க்கையில் விஜயால் போன முதல் உயிர் அதுதான் நினைக்கிறேன். இப்போ இந்த நாற்பது உயிர் போயிருக்கு.
விஜய்ங்கிறவர் வந்து ஒரு நடிகருங்க. அவர் வந்து நடிப்பார். இப்போது நம்ம பூவே உனக்காக விக்ரமன்லாம் சொல்லுவார், ஒரு மூணு நாள் நாலு நாளில் என் படத்தோட டப்பிங்கே முடிச்சுட்டு போயிட்டாரு, அவ்வளோ திறமையான ஆள், டேக்கெலாம் வாங்க மாட்டார், டக்கு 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 டக்குன்னு நடிச்சுட்டு போவார். நடிப்பில் அவருக்கு ஆர்வம் உண்டு. நடிப்பு வந்து அவருக்கு பால படமாகவே அவர் கற்றுக்கிட்டவர். ஏன்னா அப்பா டைரக்டர் ஆச்சே. அதன் பிறகு இந்த டைரக்டர் பூவே உனக்காக டைரக்டர், அப்புறம் மலையாள டைரக்டர் பாசில், அப்புறம் அங்கே போனவன் இங்கே வந்தவன் எல்லாருமே இந்த விஜயை வந்து வச்சு படம் எடுத்தால் நாம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு படம் எடுத்தாங்க. அந்த படங்கள்லாம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சுது. ஓடின உடனே ரசிகர்களும் நிறைய ரசிகர்கள் அவருக்கு பெருகுனாங்க. பெருகுன உடனே இந்த ஆளுக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்பாய் பம்பாயின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்த்த உடனே இப்போ மறுபடியும் தலைவர் அழுகுறாரு, எனக்கு பம்பாய் மாதிரி ஒரு படம் நான் நடிக்கணும் அப்படின்னு. உடனே எஸ்எஸ்சி என்ன பண்றாரு, பம்பாய் மாதிரி கதையா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிராஜன் ஒரு டிஎஃப்டி ஒரு ஆள் இருந்தார், ஒரு டுபாக்கூர் டைரக்டர். அந்த டைரக்டரை கூப்பிட்டாங்க. அந்த டைரக்டரை கூப்பிட்டு நேர, யோ மும்பை மாதிரி படம் பண்ணு, மும்பை மாதிரி என்ன மும்பையே பண்ணிடுவோம், பம்பாய் படத்தையே திரும்ப பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கதையை உல்டா பண்ணி அவன் ஒரு கதையை பண்ணான். சந்திரலேகா அந்த படம் அட்டர் ஃபிளாப்பு. அதில் தான் நம்ம வனிதா அம்மா நடித்தாங்க, இப்போ பயங்கர பிரபலமாக இருக்கிறாங்களே அந்த அம்மா வந்து ஹீரோயின். அந்த படம் அட்டர் ஃபிளாப்பு. ஆன பிறகு அப்படி போய் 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 இப்போ தமிழன் வரைக்கும் வந்துட்டாரா. தமிழனில் மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டாரு. அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடியே நிறைய பூவை உனக்காக அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படம் பண்ணி இவர் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக காட்டியாச்சு. முதல்ல மூணு கோடி ரூபா கேட்டார்ல, அதே மாதிரி இப்போ எனக்கு எனக்கு பயங்கர பிஸ்னஸ் இருக்கு, நூற்றி முப்பது கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ லாஸ்ட் நாலஞ்சு படங்களுக்கு அவருக்கு நூறுல இருந்து நூற்றி முப்பது கோடி ரூபா வரைக்கும் சம்பளம். இந்த சம்பளத்தை அவர் எப்படி எடுக்கிறாருன்னா, இப்ப ரஜினிகாந்த் என்ன பண்றாரு, ஒரு ரூபா தான் அட்வான்ஸ் கம்பெனிக்கு. இந்த கம்பெனி இந்த டைரக்டர் இவங்க பண்றாங்க, ஓகே நான் கால் ஷீட் கொடுக்குறேன், ஒரு ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, அவ்வளவுதான். படம் முடிஞ்ச பிறகு படம் கலெக்ஷன் ஆகும், வந்து கொட்டுவாங்க, கோடி கோடியா வந்து கொட்டிடுவாங்க. அவருக்கு நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா இவர் அப்படி இல்லை. இவர் முதல்ல படம் பட்ஜெட் எவ்வளோ, ஐநூறு கோடி, எனக்கு நூத்தி முப்பது கோடியே முதல்ல எடுத்து வச்சிரு, அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையும் டெக்னீஷியன் அவன் வேணும் கொடு, அதுக்கப்புறம் இப்படி பண்ணிரு. இது வந்து ஒரு பிசினஸ். இந்த பிசினஸ் இவர் பண்ண ஆரம்பிச்ச பிறகு படங்கள் எதுவுமே சரியா போகல. கடைசி அஞ்சு படங்கள் வந்து அதுல மூணு படங்கள் வந்து இவங்களோட படங்கள் தான். இவங்களே பினாமிகளை வச்சு படங்களை பண்றாங்க. படம் வந்து ரெண்டு நாள்ல படம் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா படம் ஃபிளாப்பு. இப்போ இவர் வந்து பார்த்தாரு, நாம ரஜினி ஆயிட்டோம், ரஜினிக்கு ஈக்குவலாகவும் வந்துட்டோம், ஆனா ரஜினி மாதிரி ஒரு ரூபா வாங்கிட்டுலாம் நம்மளால நடிக்க முடியாது, ரஜினியை வந்து நம்ம தோற்கடிக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ரஜினியை விட நம்ம பெரிய ஆள் ஆகலாம். என்ன பண்ணலாம், ரசிகர்கள் எல்லாமே முட்டா பசங்க, இவங்க வந்து ஓட்டு போடுவானுங்க, நாம வந்து கஷ்டப்படாட்டாலும் நமக்கு ஏழைகளோட கஷ்டங்கள் தெரியாட்டாலும் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நம்மளை பார்த்தா கூட்டம் சேர்றானுங்க, ஆ ஊன்னு கத்துறானுங்க, நமக்காக உயிரை கொடுக்கறதுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதனால நாம தமிழ்நாட்டை ஆளலாம் அப்படின்னு அவர் ஒரு முடிவு பண்றாரு. இப்ப அப்பாட்ட போறாரு, போயிட்டு நான் படம் எல்லாம் இனிமேல் நடிக்க மாட்டேன், நான் வந்து இனிமேல் வந்து ஆட்சியை பிடிப்பேன் தமிழ்நாட்டை. இந்த கேப்டன் பிரபாகரன்ல மன்சூர் அலிகான் சொல்லுவாரு, பச்சை புள்ள நிலாவை பிடிக்க ஆசைப்பட்ட மாதிரி என்ன பிடிக்க ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த ஆள் வந்து ஆட்சியை பிடிக்க ஆசைப்பட்டான். ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே இவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வ கோளாறு. நிலாவை வா ஷூட்டிங்க்கு நாகர்கோவில் வரும்போது மக்கள்கிட்ட கை கொடுக்கும்போது கையை கொடுத்துட்டு போயிட்டு வாஷ் பண்ணி சோப் போட்டு கழுவிட்டே இருந்திருக்கான். பத்து பேர் கையை கொடுத்துட்டு வந்து சோப் போட்டு கழுவிட்டே இருந்திருக்கான். இதை மக்கள்லாம் பார்த்தாங்க, பேப்பர்லாம் நியூஸ் வந்துடுச்சு. அப்போ ஏன் இப்படி பண்ற அப்படின்னா, இல்லை அவருக்கு கிருமி வந்துடும் அப்படி வந்துடும். அப்போ மனுஷன் எல்லாம் கிருமியா என்ன, ரசிகர்கள்லாம் மதிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தர் கூட்டம் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கான். ஒரு கேரவன் பின்னாடி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. ஏங்க பின்னாடி கூட்டம் வருது, நம்ம நிற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த கேரவன் உள்ள இருந்த மாமிச மலைகள்லாம் சொல்லியிருக்கு. இவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை வரட்டும் வரட்டும். கூட்டத்தை இவர் போய் பார்ப்பாராம். பார்த்துக்கிட்டு கையை காட்டிக்கிட்டு இவர் டகார்னு வேகமாக வந்து கேரவனில் உட்காந்துருவாராம். கேரவனை சுற்றி கூட்டம், ஏங்க ஃபுல்லாக கூட்டம் கூட்டிட்டாங்க அப்படின்னு, கூடட்டும் கூடட்டும் அப்படின்னு சொன்னோம்னா நல்ல ஃபுல் ட்ரெஸ் ஆனோடனே வெளியில் இறங்கி வருவாராம். வந்து கையை காட்டிட்டு செல்ஃபி எடுத்துட்டு நம்ம மாசை பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுவாங்க. செல்லக்கிருக்கு காட்டிக்கிட்டு அப்படி போயிடுவார். நான்லாம் தமிழன் ஷூட்டிங்கில் பார்த்துருக்குறேன். ஷூட்டிங்கே இவர் வருவாருங்க. வந்தாச்சுன்னா ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு டான் வந்துருவாரு. இந்த மீட்டிங் வந்து பன்னிரெண்டு மணிக்கு மீட்டிங்னு சொல்றாங்க. இவர் எத்தனை மணிக்கு வரணும்? பன்னிரெண்டு மணிக்கு டான் வரணும்ல, ஒரு மணிக்கு வரணும்ல, ரெண்டு மணிக்காவது வரணும்ல. இவர் வந்து ஏழு மணிக்கு வந்திருக்காரு. இது ஆளுங்கட்சியோட சதி, அவங்க அங்க பிளைட்டை மறிச்சிட்டாங்க, இங்க இடையில வந்து நுழைஞ்சிட்டாங்க, அங்க அப்படி பண்ணிட்டாங்க, தடுத்துட்டாங்க அப்படின்லாம் இருந்தாலும் நீ என்ன பண்ணணும்? ஆளுங்கட்சி சதி பண்றாங்க, நான் அந்த மீட்டிங்ல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். அப்படி போனா நீ உண்மையான செல்லக்கு இருக்கு. ஆனா நீ அப்படியும் பண்ணல. நீ அப்ப அந்த செல்லக்கிருக்கு பண்றதே நீ நடிப்பு. அங்க வந்து உட்காந்துட்டு ஏழு மணிக்கு உட்காந்துட்டு லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி லைட்டை போட்ட உடனே மக்கள் வந்து ஆ vijay ஆ ஜொலிக்கிறாரு தலைவர் ஏ அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காந்த கண்ணா, மின்சார கண்ணா, மின்சார கண்ணன், காந்த கண்ணன்னு ரஜினியை சொல்லுவாங்க. உடனே நானும் மின்சார கண்ணன் தான், இவனுக்கே டொமாங்கு கண்ணு இப்படி இருக்கு, கோழி கண்ணு மாதிரி. அந்த கண்ணை வச்சுட்டு இவன் மின்சார கண்ணான்னு படம் எடுத்தான். இதெல்லாம் மக்கள் ஏமாந்து பார்த்ததுனால இவன் இங்க வந்து லைட்டை போட்டு விளையாடுறான். லைட்டை போட்ட உடனே ஆ தலைவா சூப்பர் அப்படின்றான். அதுக்கு பிறகு லைட்டை ஆஃப் பண்றான். ஆ அப்படி மக்கள்லாம் அப்படி சைலண்டா இருக்கிறான். அடுத்தது லைட்டை போடுறான். இப்படி லைட்டை போட்டு போட்டு விளையாடுது இந்த சைக்கோ. விளையாடிக்கிட்டு அப்படி இருக்குது. இது ஒரு விளையாட்டு பிள்ளைங்க. இவனுக்கெல்லாம் ஓட்டு போடலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் எதுவுமே சரியில்லை. ஏன்னா அதிமுக திமுக எல்லாருமே திருட்டு பசங்க. என்ன இவங்க அப்பா நான் சேஃப் மனிதன்ல ஒரு பாட்டு வச்சாரு, எல்லாருமே திருடங்கதான் சொல்ல போனா அதுதான், எல்லாருமே திருடங்க தான். அதனால இந்த திருடனுக்கும் நாம ஓட்டு போடலாம், தவறு இல்லை. ஆனா இவன் கூட்டத்தை வச்சு இந்த கோழி குண்டை விளையாடுற பசங்க மாதிரி இவன் வந்து ஏதோ ஒரு சீனை போட்டு கிரியேட் பண்ணிக்கிட்டு மக்களை கொன்னுட்டான் பார்த்தீங்களா? நாற்பது பேருக்கு போயிட்டாங்களா?
அதுக்கு அவரும் ஒரு காரணம். அவர் தான் காரணம் இல்லை, இந்த செல்ல கிறுக்கு தான் காரணம்னு இல்லை, அவரும் ஒரு காரணம். இந்த மக்கள் முட்டா பசங்க நீங்க ஏண்டா என் மயிறு கூட போகாதுடாங்க இந்த கூட்டத்துக்கு அவனை பாக்குறதுக்கு. அவன் எய்தாப்புல உட்காந்து நடிச்சிட்டு இருப்பான், நான் பார்த்துட்டு அப்படி உட்காந்துருப்பேன். எல்லார்ட்டையும் கையை காட்டுவான். என்ன அவன் நம்மளை தேடி வருவான்டா. சினிமாவோட மாசு, சினிமாவே அழிய அழிஞ்சாச்சு, அவனோட மார்க்கெட்டே போயிட்டுது, அவனுக்கு வேற வழியே கிடையாது. அவன் இன்னைக்கு அரசியல்ல வந்து ஏதாவது சீனை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு அடுத்த படம் நடிப்பான். நூத்தி முப்பது கோடி ரூபா வாங்குறதுக்கு வந்தாச்சு, இன்னும் நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி ஆக்குறதுக்கு வழி இல்லை. அப்ப என்ன பண்றது அடுத்தது சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் அரசியலுக்கு வர்றான். அப்ப அவனுக்கு ஓட்டு போடுறது உங்களோட விருப்பம், நான் கூட போடனாலும் போடுவேன். ஆனா கூட்டத்துல போய் இப்படி முட்டாத்தனமா இந்த செல்ல கிறுக்கனுக்காக போகாதீங்கடா முட்டாள்களா. நாற்பது உயிர்கள் போயிடுச்சு, இந்த உயிர் வந்து திரும்ப வருமா? ஆர்வ கோளாறுகளா? எம்ஜிஆருக்கு போனீங்க, ரஜினிகாந்துக்கு போனீங்கன்னா அவங்களாம் மனுஷங்கய்யா, அவனுக்கெல்லாம் உங்களோட கஷ்டம் தெரியும். உங்களுக்கு பேங்க்ல போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்றேன்னு தெரியாது. வேணா நீங்க கொண்டு போய் கொடுத்து பாருங்களேன், தெரியாதுங்க. பேச தெரியுங்க, நடிக்க தெரியுங்க. அதை வச்சுட்டு நக்கல் நையாண்டி karur ல வந்துட்டு அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய், அது உலகத்துக்கே தெரியுமே. அதை நீ வந்து இங்க வந்து நடிச்சு கேட்டதான் வந்தியா? நீ அரசியலுக்கு வந்தேன்னா அரசியல் பண்ணு. நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாச்சுன்னா திமுக பண்ண பண்ற அநியாயத்தெல்லாம் நான் தடுப்பேன், நான் நல்லது நிறைய பண்ணுவேன். என்னடா பண்ணுவேன்? இங்கே நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வந்தவன் தான் ஏற்கனவே மலையை வெட்டி கடத்துறான், டாஸ்மாக அதிகப்படுத்திட்டு இருக்கிறான், லஞ்ச ஊழல் எல்லா இடத்துக்கும் நிர்வாக திறன் பண்ண தெரியாம சுத்திட்டு இருக்கிறான். நல்லது பண்றேன்னு தான் சொல்லி தான் எல்லாமே வந்தான். எவனாவது கெட்டது பண்றேன்னு சொல்லிட்டு அரசியல்ல மட்டும் வருவானா? எல்லாருமே நல்லது பண்றேன்னு சொல்லி வந்தவன் தான். இங்க வந்து என்னதான் பண்ணான்? ஒரு இளவும் பண்ணல. நீ வந்து நடிக்க தெரிஞ்ச நாய், நீ வந்து அங்க ஊர்ல இருந்தே நடி நடிச்சு வீடியோ எடுத்து போட்டு விடுறா. இந்த வீடியோ பார்த்தோன்னா சில அணில் குஞ்சுகள் அப்படி பொங்கி வந்து ஏன் குஞ்சையை கடிச்சிடாதீங்கடா, நல்லா இருப்பீங்க. நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். யோசிங்க, சிந்திக்கணும். ஏன்னா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, எல்லா மனிதருக்கும். இல்லை சிந்திங்கடா. வீட்டில் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா கஞ்சி ஊற்றுங்க, அப்புறம் குழந்தைங்க இருந்ததுன்னா படிக்க வைங்க, அதை பண்ணுங்க. இப்படி கூட்டத்தில் வந்து வீணா செத்து போகாதீங்கடா. என்னடா டேய்.